Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தேவரீர் இந்த நல்ல வேளையிலும் எங்களை எழுப்பி உம்முடைய திருநாமத்திலே உம்முடைய திருப்பிரசன்னத்தை உணர்த்தும்படியாய் எழுப்பி விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் ஆண்டவரே, தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாக உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை கழுவீராக, அக்கினி துறடுகளினாலே எங்களை தொடுவீராக. உறைந்த பனியை போல வெண்மையாக பரிசுத்தமாக நாங்க மாறும்படியாய் தேவரீர் கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி. காலைதோறும் புதியதாயிருக்கிற உம்முடைய கிருபைகளினாலே எங்களை புதியதாக்கி விட்டதற்காய் நன்றி ஆண்டவரே. கடந்த நாளிலே நாங்கள் செய்த சகல குற்றங்களையும் கழுவி தேவரீர் எங்களை உம்முடைய பரிசுத்தமான பிரசன்னத்திற்குள்ளே கொண்டு வந்திருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த இடத்திலும் ஆண்டவரே, சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, செங்கடலை பிளந்த பிரசன்னம், யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையில இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் எங்களை மூடி மறைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அதனாலே அப்பா உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே, நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே, நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்குமாய் நன்றி ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்க, புத்தியில பலனை தெளிவை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே.
வாழ்க்கையிலே மேன்மையும் வேலையிலே உன்னதத்தையும் தந்திருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. அருமையான பிள்ளைகளுக்காய் நன்றி, அருமையான மனைவியாருக்காய் நன்றி, பெற்றோருக்காய் நன்றி, உடன்பிறப்புகளுக்காய் நன்றி, தேசத்திற்காய் நன்றி ஆண்டவரே. சகலத்தை காட்டிலும் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. ஜீவனுள்ள மார்க்கத்திலே இருக்கிறோமே அதற்காய் நன்றி ஆண்டவரே. தேவரீர் அப்படி எங்களை வணைந்து கொண்டிருக்கிறதினாலே நன்றி, நன்றி, நன்றி அப்பா. துதிகன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் வல்லமைப்பரி நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை உம்முடைய வல்லமையினாலே நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை நிரப்புங்கப்பா, எங்களை நிரப்புங்கப்பா. உம்முடைய பாத்திரம், எங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழியும்படியாய் ஆண்டவரே. உங்களுடைய பரிசுத்தத்தினாலே எங்களை பரிசுத்த ஆவியினாலே எங்களை நிரப்புகிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரப்பா. நன்றி ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா, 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 உம் பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. ஆமென், ஆமென். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா, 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 உங்க பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. இரவெல்லாம் கண் விழித்து ஜெபிக்கணும், எதை நினைத்தும் கலங்காமல் துதிக்கணும். இரவெல்லாம் கண் விழித்து ஜெபிக்கணும், எதை நினைத்தும் கலங்காமல் துதிக்கணும். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. ஆமென், ஆமென். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. ஆறாக பெருக்கெடுத்து ஓடுது, ஆயிரங்கள் உம் அண்டை வருகிறோம். ஆறாக பெருக்கெடுத்து ஓடுது, ஆயிரங்கள் உம் அண்டை வருகிறோம். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா, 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 எங்களை பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. தூய தினம் வாழ்வு தினம் வாழ்கிறோம், தாய் நாடு உம் பாதம் திரும்புது. தூய வாழ்வு தினம் தினம் வாழ்கிறோம், தாய் நாடு உம் பாதம் திரும்பணும். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, எங்கள் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. ஆமென், ஆமென். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, உங்க பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. அப்பா உங்க பங்கள் அறிகிறோம், தப்பாமல் உங்க வழியில் நடக்கிறோம். அப்பா உங்களை கண்கள் அறிகிறோம், தப்பாமல் உங்க வழியில் நடக்கிறோம். ஆமென், ஆமென். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, எங்க பாத்திரத்தை ஆவியால நிரப்புங்கப்பா, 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 உங்க பரிசுத்த ஆலோசனையால் நிரப்புங்கப்பா. பாவங்கள் சாபங்கள் நீங்கிற்று, பரிசுத்த வாழ்வு என்று தொடங்கிற்று. பாவங்கள் சாபங்கள் நீங்கிற்று, பரிசுத்த வாழ்வு என்று தொடங்கிற்று. ஆமென், ஆமென். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, எங்க பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. ஆமென், ஆமென். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, சுத்த ஆவியால நிரப்புங்கப்பா, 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 எங்க வாழ்க்கையை உங்க அன்பினால நிரப்புங்கப்பா, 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 எங்க வாழ்க்கை உங்க மகிழ்ச்சியால நிரப்புங்கப்பா, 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 எங்க வாழ்க்கை உம் நீதியால நிரப்புங்கப்பா, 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 எங்க பாத்திரத்தை நேர்மையால நிரப்புங்கப்பா, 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 எங்க பாத்திரத்தை நீதியால நிரப்புங்கப்பா, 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 உங்க அக்களிப்பால எங்க வாழ்வை நிரப்புங்கப்பா. ஆமென், நிரப்புங்கப்பா, ஆமென், நிரப்புங்கப்பா, எங்க வாழ்க்கை உங்க அதிசயத்தால நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, ஆமென். நிரப்புங்கப்பா. ஆமென் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் ஆண்டவரே நீங்க நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. திடத்தாலே நிரப்புங்க ஆண்டவரே, மகிழ்ச்சியால நிரப்புங்க ஆண்டவரே, உன்னதத்தின் ஆவியினால நிரப்புங்க ஆண்டவரே, உற்சாகத்தின் ஆவியினால நிரப்புங்க ஆண்டவரே, உங்களுடைய மகிமையால நிரப்புங்கப்பா, உங்களுடைய மேன்மையால நிரப்புங்க ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவியினாலே எங்களை நிரப்பி ஆண்டவரே, உற்சாகத்தின் ஆவியினாலே எங்களை நிரப்பி ஆண்டவரே, உமக்கு ஏற்றதும் பிரியமானதுமான ஆண்டவரே வாழ்வினாலே நீர் எங்களை நிரப்பி ஆண்டவரே மேன்மையிலே வைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே, மேன்மையிலே வைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை மேன்மையிலே வைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய ஏக்கங்கள் அறிந்து ஆண்டவரே, உம்முடைய விருப்பங்கள் செய்து ஆண்டவரே, பாவங்கள் நீங்கி ஆண்டவரே, சாபங்கள் நீங்கி ஆண்டவரே, பரிசுத்த வாழ்க்கை எங்களுக்குள்ளே உண்டாகி ஆண்டவரே. எஸ் லார்ட், எதை குறித்தும் கலங்காமல் ஆண்டவரே உம்மிடத்திலே ஜெயத்தோடு வந்து நிற்கிறவர்களாய் தேவரீர் எங்களுடைய வாழ்வை மாற்றியிருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. பிதாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ராஜாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை உம்முடைய ஆவியினாலே நிரப்புகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தத்தினாலே எங்களை நிரப்பி விட்டதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய வல்ல கரம் எங்களோடு கூட இருந்து அதை செய்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. ஆண்டவர் கூறுவது இதுவே, எகிப்தியர் தம் செல்வத்தோடும் எத்தியோப்பியர் தம் வணிக பொருளோடும் நெடிது வளர்ந்த சபாவியரும் உனக்கு உடைமையாவர். அவர்கள் விலங்கிடப்பட்டு உனக்கு பின் வந்து உன்னை பணிவர். உன்னிடம் தன் மன்றாட்டை சமர்ப்பித்து இறைவன் உம்மிடம்தான் இருக்கிறார், வேறெங்கும் இல்லை, வேறு கடவுளும் இல்லை என்பார்கள். ஆமென், ஆமென், ஆமென். நன்றி ஆண்டவரே. எகிப்தியர் தம்முடைய செல்வத்தோடும் ஆண்டவரே, நாகரீகத்திலே சிறந்து விளங்குகிறவர்களாகிய எகிப்தியர்கள் ஆண்டவரே, அவருடைய மாபெரும் செல்வத்தோடும் ஆண்டவரே, எத்தியோப்பியர் தம்முடைய வணிக பொருளோடும் ஆண்டவரே, சிறந்து விளங்கின எத்தியோப்பியர்கள் ஆண்டவரே, வணிகத்திலே மிகவும் மேன்மைப்பட்டிருக்கிற ஜனங்கள் ஆண்டவரே, very business minded people Lord, very intelligent people Lord, ஆமென் ஆண்டவரே. நெடிது வளர்ந்த சபாவியரும் ஆண்டவரே, சேபாவின் தேசத்தைச் சேர்ந்தவர்களும் ஆண்டவரே, உயரமாய் ஆண்டவரை வளர்ந்திருக்கிற ஜனங்கள் ஆண்டவரே, செல்வ பெருக்கோடும் ஆண்டவரே, புத்திமான் தனத்தோடும் ஆண்டவரும் ஆண்டவரே, வளர்ந்து செழிப்புற்ற ஜனங்களும் ஆண்டவரே, எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே, அவர்கள் எங்களிடத்திலே வந்து ஆண்டவரே, எஸ் லார்ட், எஸ் லார்ட், எங்களிடத்திலே பணிந்து ஆண்டவரே, அப்பா அவருடைய மன்றாட்டை சமர்ப்பிக்கும்படியாய் தேவனை அறிகிற அறிவு ஆண்டவரே எங்களிடத்திலே நீங்க தந்திருக்கிறதினாலே ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சொல்லுவார்களே ஆண்டவரே, இறைவன் உம்மிடம் தான் இருக்கிறார், வேறெங்கும் இல்லை, வேறே கடவுளும் இல்லை என்று ஆண்டவரே சொல்லும்படியான ஆண்டவரை, சொல்லும்படியான ஆண்டவரை சிலாக்கியத்தை நீங்க உண்டாக்கி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், செல்வ பெருக்கோடு இருக்கிறவரும் ஆண்டவரே, அதிக புத்திமானோடு இருக்கிறவரும் ஆண்டவரே, அப்பா வளர்ந்து நிமிர்ந்து உயர்ந்திருக்கிறவர்களும் ஆண்டவரே, அப்பா எங்களிடத்திலே வந்து ஆண்டவரே தேவன் உம்மிடத்தில் தான் இருக்கிறார் என்று சொல்லியும் ஆண்டவரே, தேவனிடத்திலே எனக்காக மன்றாடி என்று சொல்லியும் ஆண்டவரே நிற்கிற அளவுக்கு ஆண்டவரே சத்தியமுள்ள தேவனை நாங்கள் அறிந்து ஆண்டவரே, அப்பா எங்களை உம்முடைய பரிசுத்தத்தினாலே நிரப்பி ஆண்டவரே மேன்மையிலும் உன்னதத்திலும் நீர் எங்களை நடத்தி விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், நீர் எங்களை அப்படியான மேன்மையிலே வைக்கிறதற்காய் நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, அப்பா நன்றி ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இப்படியானதொரு ஆண்டவரே மேன்மையான வாழ்வை நீங்க தந்திருக்கிறதினாலே நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே எங்களை தேற்றி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே அப்பா நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தாரமாய் தரப்பட்டிருக்கிற மனைவியர் ஆண்டவரே, எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே, அனைவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே ஆண்டவரே எங்களை முற்றிலுமாய் பொறுப்படுத்தி எங்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே தூயாவின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எங்களிடத்திலே காணப்படுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அறிந்த தெரிந்த நண்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
அப்பா, நாங்கள் சந்திக்கிற நபர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளாகி அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அவர்கள் மேலே நீங்க வைத்து விடுகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் தங்கியிருக்கிற தேசம் சொந்த தேசம் ஆண்டவரே. அருகில் இருக்கிற தேசங்கள், பிள்ளைகள் படிக்கிற தேசங்கள், அதனை ஆளுகை செய்கிற பிள்ளைகள், ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், ஜீவனம் செய்கிற பிள்ளைகள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய வல்ல பரிசுத்தமான பிரசன்னம் ஆண்டவரே, உம்முடைய பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, கனிவு, பரிவு, பொறுமை, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அப்பாப்பா நீங்க தேசத்தின் மீதும் ஜனங்களின் மீதும் வைத்து விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய சபையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அதனை நடத்துகிற ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அறிந்த தெரிந்த கூடுகைகளை, அதனை வழி நடத்துகிற பிள்ளைகளை, எங்களை வளர்த்து ஆவிக்குரிய தகப்பன் மாறி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே நீங்க தந்துவிட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, அமைதி, பொறுமை, மகிழ்ச்சி, கனிவு, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே நீங்க தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள், நாங்கள் அவர்களுக்காய் தினமும் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அனைவரையும் உம்முடைய கரத்திலே வைத்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே ஆண்டவரே அவர்களை உம்முடைய பரிசுத்தத்தினாலே நிறைப்பீராக ஆண்டவரே. அப்பா உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், உண்மை, நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, நன்னடக்கம் ஆண்டவரே. அப்பா, நீங்க எல்லா பிள்ளைகள் மீது வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பிறந்த தேசத்தை, நிலத்தை உம்முடைய கரத்துல, மண்ணை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அது ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மகிழ்ச்சி உண்டாகும்படியாய், மறுமலர்ச்சி உண்டாகும்படியாய், ரட்சிப்பு உண்டாகும்படியாய், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அங்கே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, ஞானம், வல்லமை, கிருபை, தயவு ஆண்டவரே. எஸ் லார்ட். ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கல்லூரிகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். படிக்கிற அறைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தங்கியிருக்கிற அறைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். போகிற இடம், வருகிற இடம், கூட படிக்கிற பிள்ளைகள், படித்துக் கொடுக்கிறவர்கள், உறுதுணையாய் இருக்கிறவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பொறுமை, கனிவு, பணிவு, தன்னடக்கம், நம்பிக்கை ஆண்டவரே அவர்கள் மத்தியிலே நீங்க வைத்து விடுகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே தேவரீர் எங்களுக்கு தந்திருக்கிற நாளுக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாள் அகமகிழ்வின் நாளாய், அக்களிப்பின் நாளாய், ஆச்சரியத்தின் நாளாய், அனுகூலத்தின் நாளாய், ஆரவாரத்தின் நாளாய், ஆர்ப்பரிப்பின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், குதூகலத்தின் நாளாய் தேவரீர் மாற்றி இருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவரை நாங்கள் முடிக்கிற பொழுது ஆண்டவரை மனரம்மியத்தோடு ஆண்டவரை திரும்பி வரவும், நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆர்வத்தோடு ஆராதிக்கிற கிருபையை நீங்க தந்துவிட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி, கன, மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.